ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் அம்மாவை காணுன்னு சொல்லி பார்த்தா காலோட சேத்து புண்ணை கால்லெல்லாம் வச்சுட்டு இங்கே பாருங்கள் என்ன வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு. அம்மா அன்னைக்கு தாம்மா எங்கள் பாம்பு பார்த்தோம்.
கம்முடி வாய் வச்சுட்டு இருக்கிறியா?
நிஜமா? ஆமாம். இங்கே பாருங்க, அன்னைக்கு தான் எவ்வளோ பெரிய பாம்பு போணுச்சு. எங்கள் அம்மா எந்த பயமும் இல்லாமல் இங்கே பாருங்க குப்பை பொறுக்கிட்டு இருக்காங்க. காசு இல்லைன்ட்டு போய் எடைக்கு போட்டு காசு வாங்கி வெத்தலை பாக்கு வாங்கலான்னு.
ஆமாம், காசு வாங்கிட்டு இடைக்கு போடு, போய் பள்ளிட்டு போடு மண்ணை. எடுத்து எடுத்து செவுரோரமே போட்டு வச்சிடுறேன்.
இங்கே பாருங்க என்னென்னமோ கிடக்குது இந்த சைடு. இருங்க காட். இங்கே பாருங்க எவ்வளோ குப்பை கிடக்குதுன்ட்டு. அம்மா அதெல்லாம் எங்கேருந்துமா வந்துச்சு அந்த குப்பை? ஆ, எப்படி வந்துச்சு?
வேற ஓரத்தில் நடந்தா வந்திருக்கேன்.
நீ பார், இரு இந்த வேற தள்ளி விடுறேன். அம்மா அந்த சைடு போவாதம்மா.
ஒரு எது பையடு
எந்த பையனாலும் எடுக்குமா? நீ இந்த பக்கம் வா.
எடுத்து பாப்பல, எடுத்து போடலாம், போப்பல ராவிடி பண்ணாத.
உங்க வெத்தலை பையதான் இருக்குது, எடுத்துட்டு வரட்டுமா? ஹே ஷூ. ஆ, இங்கே பாருங்க எங்கள் அம்மா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு தான் கிளச்சி எல்லாமே பார்த்துச்சு. நீயும் மறுபடியும் ஆரம்பிச்சுட்டேன். பைய கடிச்சுன்னா நான் எந்த பைய எடுத்துட்டு வரட்டும்? எங்கடா பை இருக்குது? அம்மா
கட்டை பை தானே இருக்கு.
குச்சி பை எங்க இருக்குது?
வாரம் இருக்கு.
அம்மா நான் எல்லாம் தேடிட்டு இங்கே இல்லை. நீயே வா, உனக்கு தான் வேற வேலைன்னா எனக்குமா இல்லை. குச்சி பை கேட்டால் நான் எங்கேருந்து நான் எடுத்து கொடுப்பேன் சொல்லு? இவ்வளோ குப்பை என்னைக்கு காயறது கவரு?
அந்த குடை தான் உடஞ்சி குடம் தான் போய் எடுத்துட்டு வாங்க. போயிட்டு போயிட்டு சும்மா வேவ வருவா.
ஏம்மா உடஞ்ச குடத்துக்கு இதுக்கு என்னம்மா சம்மந்தம்?
எடுத்துட்டு வாடிய
வந்து திட்டுற வேலைலாம் வச்சுக்காத. அந்த உடஞ்ச குடம் கேட்டால் நான் எங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றது? இங்கே பாருங்க, இதுதான் உடஞ்ச குடம். இங்கே பாருங்க, இந்த குடத்தை தான் எங்கள் அம்மா ஆவலுடன் கேட்டுட்ருக்குறாங்க. இதா இதான்னு தெரியல, இதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த டப்பா
போய் இடுப்பே குடிச்சி
இதா
கொண்டா.
இடுப்பு பிடிச்சிக்கிதுன்னா உன்னை யார் இங்கே அந்த சைடு சந்துக்குள்ளெல்லாம் போக சொன்னாங்க? இந்தா
எப்படி காலு எடுத்து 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 இங்கேயே போட்டு வச்சிடுறேன்.
ஒரு நிமிஷம் இரு, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு. சாமினியே பெண்ணாண்ண எடுக்கட்டுமா? இதை எடுத்துட்டுமா?
எதை?
அத அது இப்போ எங்கே எடைக்க கொண்டு போகிற?
வா.
தூக்க முடியாது என்னாலும். இதில் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு பயமாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ குப்பை, எல்லாம் பால் பாக்கெட்டு அது இதுன்னு சொல்லிட்டு இந்த சந்துக்குள்ளே இருந்தே அங்கேருந்தெல்லாம் தூக்கி போடுறதுனால இங்கே பாருங்க எவ்வளோ குப்பை கிடக்குதுன்னு. வந்துருமா உன் கை பாருமா அம்மா எப்படி இருக்குதுன்னு. எங்கள் அம்மா பாருங்க எவ்வளோ தைரியமாக இந்த விறகுக்குள்ளே போய் கைவிட்டு எடுத்துருக்குறாங்க. ஏம்மா உனக்கு பயமே இல்லை கொஞ்சம் கூட?
பயந்தான் இருக்குது.
விறகு சந்தில் ஏதோ
அதுக்குன்னு கொண்டு விட்டுறலாமா?
அப்புறம் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆ அந்த டப்பாவில் இருக்கிற குப்பையை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டாங்க.
இனிமேட்டு ஒரே கவர் கூட சைடில் போடாத. ஆமாம்,
ஏம்மா நீ போட்டு நீ என்னைய சொல்லாத. என்ன
நானே டீ வைக்கிறேன் 10 மணி நேரம் உள்ளார.
டீ வைக்கிறேன்னா நீ அவத்தாலிருந்து கவர் நீ தான் கையில் வாங்கணும். இங்கே பாருங்க எங்கள் ஊர் ஓரத்தில் எவ்வளோ எவ்வளோ இது. இந்த காட்டு சைடெல்லாம் இங்கே இருக்கிற பாம்பெல்லாம் இந்த பக்கமே தான் வருது. அண்ணா
அதுதான் நாளைக்கு நிறைய போட்டு வை. இன்னும் 2 நாளும் சைடு அப்படி நப்பி போட்டு வந்துருங்க டீ வச்சு.
சரி இந்த விரவே
அதான் அந்த விறகு சாயங்காலம் சாப்பாடு எடுத்து வேணும்.
அப்புறம் இங்கிருந்தா யாராவது எடுத்துகிட்டு போக மாட்டாங்களா?
அதை எடுத்துட்டு போய் போவாங்க. ஹாய்.
ஹாய் ஓய் அம்மா கையெல்லாம் கழுவாதம்மா. இங்கே பாருங்க எங்கள் அம்மா காலையிலேருந்து இந்த துணியெல்லாம் அலசி போட்டு அப்புறம் வந்துட்டு துணி அங்கே போய் அலசிட்டு வந்தாங்க.
ஆமாம், கழுவாத, அப்படியே எடுத்துட்டு வா.
இங்கே துவைச்சியா அங்கே பைப்பில் போய் அலசி போட்டு இங்கே வந்து காய போட்டாங்க. நான் காலையில் சாப்பாடு குழம்பு எந்திரிச்சு நேரமாக செஞ்சு வீடு கூட்டி விட்டுட்டேன். அப்புறமா எங்கள் அம்மா அந்த சைடு இருக்கிற குப்பை எல்லாமே இன்றைக்கி சுத்தம் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க சொல்கிறேன், எனக்கு யாருக்குமே அவங்க அவங்க எங்கே கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்களோ அவங்க அவங்க அம்மா வந்துட்டு கூடவே இருக்க மாட்டாங்க. எனக்கு வந்து கொடுத்து வச்ச வரம் அப்படி எங்கள் அம்மா என் கூடயே இருக்கிறாங்க. இதுக்கு நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏம்மா இதுக்கு தாம்மா நீ வேணுங்கிறது.
என்னதான் வேலை செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல பேரே கிடையாது.
அம்மா நான் என்ன கலெக்டரா உங்களுக்கு நல்ல பேர் சொல்கிறதுக்கு? அப்படி
ஏய், தள்ளி விட்றா கேளு.
எப்படிமா இப்படி? இரு, நான் கலெக்டரா உனக்கு உன்னை நான் வாழ்த்துறதுக்கு.
வீட்டுக்காரங்கிட்ட வந்து உடனே பற்ற வச்சுருவேன்.
எங்கள் வீட்டுக்காரர் என்ன முடிச்சுட்டு இங்கே பாருங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி உக்காந்துக்கிட்டாங்க. இனிமே டிவி தான் நான் போட்டு விடணும். அம்மா, இன்னைக்கு நாடகம் இல்லையாம்.
ஏன் இன்னைக்கு யார் சொன்னாங்க நாடகம் இல்லைன்னு?
நான் தான்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே இல்லை நாடகம்.